பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கல் அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபஇன்ன கைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ கைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா குல்ல முஹதஸத்தின் பித்ஆ குல்ல பித்அத்தின் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். ஃபவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால ஐலன் யா அய்யுஹன் நாஸு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக ஜும்மாவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்தி விடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஜும்மாவுரையை துவங்குகிறேன். இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்த சந்தர்ப்பங்கள் அல்லது தருணங்கள் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே சுயநலவாதியாக வாழாமல் பொதுநலவாதியாக வாழ்ந்து தனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை விட தன்னுடைய தோழர்களுக்கு, தன்னுடைய சமூகத்திற்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், தன்னுடைய சமூகம் இஸ்லாத்தை ஏற்காததனால் ஏற்பட்ட கஷ்டங்கள், இதுபோன்று பல சந்தர்ப்பங்களிலே இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்திருக்கிறார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஒரு பொதுநலமாக அல்லாஹ் சொல்வது போல நீங்கள் அகிலத்திற்கு அருட்கொடை என்ற அந்த சொற்றொடருக்கு ஏற்பவே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வாழ்க்கை பல்வேறு சந்தர்ப்பங்களில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சூரத் அன்ஆம்ல முப்பத்தி மூன்றாவது வசனமாக அல்லாஹ் சொல்றான், கத் நஅலமு இன்னஹு லயஹ்ஸுனுக அல்லதி யகூலூன ஃபஇன்னஹும் லா யுகذிபூனக வலாக்கின்னல் ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கவலைப்படுறாங்க. அதை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த சொல்லிற்காக வேண்டி நீங்கள் கவலை கொள்வதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன, அவங்க வந்து பொய்ப்பித்தாங்க. அது வரைக்கும் உண்மை என்று சொன்னவர்கள் வஹி செய்தியை சொன்ன உடனே, இறை தூதர் அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே அவரை பொய்யர் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை அவர்களை ரொம்ப கவலை அடைச்சது. எங்க ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்பிக்கைக்குரியவராக இருந்து அப்புறம் வந்து பேர் மாத்தி சொல்லியிருந்தா அது வந்து பாதிப்பு கம்மியா தான் இருக்கும். நாற்பது வருடங்கள் அமீனாக நம்பிக்கையாளராக பேர் பெற்று இருந்தவங்க நாற்பதாவது வயதுல ஒண்ணுமே இல்லை, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, துஃப்லிஹூன், வெற்றி பெறுவீர்கள், நான் வந்து முஹம்மது வந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கேன்னு சொன்ன உடனே தான் அப்படியே சொல்றான், இன்னக்க லமஜ்னூன் அப்படின்னா பைத்தியக்காரர் அப்படின்னா, நீங்க வந்து பொய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எதெல்லாம் சொல்லக்கூடாது அவ்வளவு வார்த்தைகளையும் விட்டு வீசினான். எவ்வளவு பெரிய கவலையாக இருக்கும். நம்ம கூட உள்ளவங்க ஏதாவது சில விஷயங்கள் நோகடிச்சுட்டா அதை தாங்க முடியாம இருக்கிறவங்கள பல ஆண்டுகள் சிலர்கள் வந்து பேசாமலே மௌத்தா போயிடுறாங்க. அது வந்து உறவு வட்டத்திலையும் சரி, நண்பர் வட்டத்திலையும் ஜமாத் வட்டத்திலையும் பார்க்க முடியுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு எவ்வளவு கவலையா இருக்கும். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் உங்களை பொய்ப்பித்ததை வந்து நாம் வந்து அறிந்திருக்கிறோம் சொல்லிவிட்டு அல்லாஹ் எவ்வளவு ஆறுதல் சொல்றான், இன்னஹும் லா யுகذிபூனக, அவர்கள் நபியே உங்களை பொய்ப்பிக்கல. எப்படி ஆறுதல் சொல்றான் பாருங்க, உங்களை அவர்கள் பொய்ப்பிக்கவில்லை. வலாக்கின் ஸாலிமீன ஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ்வுடைய வசனங்களை தான் அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வே புறக்கணிச்சிட்டார், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்றான். வஹியுடைய ஆரம்ப கட்டம் இப்படித்தானே இருந்துச்சு. ஆரம்ப கட்டம் அல்ல, பத்து வருடங்கள் பதிமூன்று வருடங்கள் கிட்டத்தட்ட மக்காவுடைய வாழ்க்கை, ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி உள்ள அத்துணை வாழ்க்கையுமே மிகப்பெரிய கவலைக்குரியதாகத்தான் இருந்துச்சு. அப்ப அதுல ஒண்ணுதான் பொய்யர் என்ற முத்திரையை குத்தியது, நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னது. அதையெல்லாம் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஆனால் அவர்கள் பொய்ப்பிப்பது உங்களை அல்ல, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய வசனங்களை தான் பொய்ப்பிக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்றான். கவலை அடைந்த ஒரு சந்தர்ப்பம். அடுத்த சந்தர்ப்பம் வஹியுடைய இறக்கம் தெரியும். வஹி வந்து இறங்கி சில காலங்கள் வந்து வஹி வந்து அப்படியே நிக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரும் கவலை ஆயிடுச்சு. ஏன்னா தொடர்பு ரப்போடு உண்டான தொடர்பு ஆயிடுச்சு. நாற்பது வயசு வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை. நாற்பது வயதுக்கு பிறகு ரப்புடைய தொடர்பு தான். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், எந்த ஒரு செயல் திட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அறிவிப்பு செய்தி வஹி வர வேண்டும். அதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய தருணம் அது நின்று போகுது. என்ன ஆகும்? திடீர்னு சம்பளம் வரல, ரெண்டு மாசம் நாலு மாசம் என்ன ஆகும்? நம்மளால யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அல்லது வேலை போயிடுச்சு என்ன ஆகும்? கவலைப்படுறோமா இல்லையா? திடீர்னு வந்து ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இப்ப நம்ம வெளியில போனதுல இருந்து நைட்டு வரைக்கும் நெட்டு முடக்கம் அப்படின்னு சொன்னா செத்தாலும் செத்துருவான் பாதி பேர். நெட்டு முடக்கம்னு சொன்னாதான், வேற ஒண்ணுமே சொல்ல வேண்டியதில்லை. இதான் நடக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி நின்று போச்சுல, கவலையா இருக்குமா இருக்காதா? அப்ப அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ ஃபதரல் வஹ்யு ஃபத்ரத்தன் ஹத்தா ஹஸின ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய செய்தி. அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை உடையவர்களாக இருந்தார்கள். ஏன்னா அல்லாஹ்ட்ட இருந்து செய்தி வரணும், அடுத்து என்ன என்னுடைய முன்னேற்பாடு, என்னுடைய நடவடிக்கை, என்னுடைய செயல் திட்டங்கள் எப்படி இருக்கணும், எல்லாமே அங்கிருந்து வரக்கூடிய கனெக்ஷன் அது துண்டிக்கப்பட்டதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. அடுத்த வரலாற்றுல ஆமுல் ஹுசுன் அப்படிம்பாங்க. ஹுசுன் அப்படின்னு சொன்னாலே கவலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். கவலை ஆண்டு என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வரலாறு. எந்த ஆண்டை வந்து ஆமுல் ஹுசுன் சொல்றாங்க? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க மரணிக்கிறாங்க. அவங்க மரணிச்ச கொஞ்ச காலங்களிலே வந்து அபூ தாலிப் அவரும் மரணிக்கிறார். ரெண்டு பேரும் பக்கபலமாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த அளவிற்கு உதவ முடியுமோ அவ்வளவு உதவியாளர்களாக இருந்தாங்க. அந்த ரெண்டு பேர்த்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்தார்கள். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். அதனாலதான் இன்றைக்கு வரலாறு அதை வந்து ஆமுல் ஹுசன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை கொடுத்த ஆண்டு அப்படிங்கிறதுனால அது கவலை ஆண்டு என்றே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த மனைவி இருந்த அன்பு இருக்கு பாருங்க, எந்த மனைவியும் இல்லாத அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க அன்போடு நடந்திருக்கிறார்கள். வயதுல மூத்தவங்களா இருந்தவங்க, இன்னைக்கு வயதுல மூத்தவங்களுக்கு கொஞ்சம் சேட்டை கூட இருக்கும்ல. நான் வயசுல மூத்தவன், ஒரு சின்னவர் ஒரு மாதிரியே செஞ்சாருன்னா என்னுடைய அந்த வயதுடைய அந்த திமிரு, அந்த அதிகாரம் இருக்கிறது இவர் மீது பாயும். இது யதார்த்த உலகத்துல. ஆனா அது அங்க பாயல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட பதினைந்து வயது கூடுதலாக இருந்தும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு பணிகளையும் செய்தார்கள். அதனால்தான் மரணித்த மரணித்தவங்க போயிட்டாங்க, அவர்களுடைய நினைவாகவே இருந்திருக்கிறார்கள். கேட்கிறாங்க அம்மாக்களில் ஒருவர், அவங்க வயசானவங்க கிழவி, அவங்கள்ட்ட என்னத்தை நீங்க கண்டீங்க அப்படிங்கிறாங்க. அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் எனக்கு குழந்தைகளை கொடுத்தான், இன்னென்னதை கொடுத்தான் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வது மட்டுமல்ல, ஆடு அறுத்து பங்கிட்டால் ஆடு அறுத்து பங்கிட்டால் தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய தோழிகளுக்கும் சில பங்குகளை கொடுத்து அனுப்புவார்கள். எவ்வளவு பெரிய ஒரு நட்பு உறவு பாருங்க. கணவன் மனைவின்னா அதுதாங்க. கணவன் மனைவிங்கிறது ஏதோ விளையாட்டு, பொம்மை விளையாட்டு கிடையாது. ஒன்னரை கலந்தது, பிரிக்க முடியும், பிரிந்த வாழ்க்கை தான். ஆனால் ஒன்னரை கலந்த வாழ்க்கை. அவர்களை பிரிந்தால் கூட அந்த துயரங்கள் வந்து அப்படியே பலர்களை வாட்டி வதைத்துத்தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அதுதான் அந்த கணவன் மனைவியுடைய பந்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருந்திருக்கிறது. அதனால்தான் அவர்களுடைய இறப்பு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலையாக இருந்தது அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்த சந்தர்ப்பத்தை பார்க்கும்போது புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல எடுத்து சொல்றாங்க, கேட்கல. சரி பக்கத்துல தாயிஃப்லயாவது போய் சொல்லுவோம், அங்க போய் சொல்ல போகும்போது அங்கேயும் கடுமையான முறையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாக்கப்படுறாங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மதீனாவுல இருக்கும்போது கேட்கிறாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை கொடுத்த, கஷ்டத்தை கொடுத்த ஒரு செய்தி எது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாயிஃபுடைய மக்கள் எனக்கு கொடுத்தார்களே அதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப தாயிஃபுல போறாங்க, அடிக்கிறாங்க. அடிக்கப்பட்டு கிடந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கமாகறாங்க. மயக்கமாகி முடிஞ்ச உடனே ஃபைதா அன பி ஸஹாபத்தின் கத் அல்லல்லடி அப்படி முழிச்சு பார்க்கறாங்க, அல்லாஹ் மேகத்தை நிழலடை செய்திருக்கிறான். ஃபனதர்து ஃபைதா ஃபீஹா ஜிப்ரீல், அங்க பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
ஃபனாதானி என்ற உடனே அவர் அழைக்கிறார். ஃபகால சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இன்னல்லாஹ கத் சமிய கௌல கௌமிக லக, உன்னுடைய கூட்டத்தார் உங்களை பற்றி என்ன சொன்னார்கள் என்பதை அல்லாஹ் செவிமடுத்திருக்கிறான். வமா ரத்து அலைக ஃபகத் பாஸ இலைக மலக்கல் ஜிபாலி லிதஅமுருஹு பிமா ஷி'த ஃபீஹிம். மலக்குல் ஜிபால் என்று சொல்லக்கூடிய மலையுடைய மலக்குக்கு அல்லாஹ் உத்தரவிட சொல்லியிருக்கிறான். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அது போன்ற தண்டனைகளை அவர்களுக்கு கொடுப்பதற்காக வேண்டி தயாராக இருக்கிறார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபனாதானி மலக்குல் ஜபலி ஃபசல்லம அலைய, அந்த மலக்குகள் அழைக்கிறாங்க. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு சலாம் சொல்றாங்க. சும்மா கால யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஃபகால ஸாலிக பிமா ஷீத இன் ஷீத அன் உத்லிக அலைஹிமுல் அக்ஷபைனி, நீங்க உத்தரவு போட்டா ரெண்டு மலை இருக்குல்ல அப்படியே வச்சு ஒரு அமுக்கு முடிஞ்சு போச்சு. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல் அர்ஜூ ஐ யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம், அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களுடைய முதுகந்தண்டிலிருந்து வரக்கூடிய அந்த சந்ததிகள் இருக்கிறார்களே அவர்கள் மை யஅபுதுல்லாஹ வஹ்தஹு லா யுஷ்ரிகு பிஹி ஷையா, இணை வைக்காமல் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக வருவார்கள் என்பதை ஆதரவு வைக்கிறேன் என்று சொல்லி தண்டனை கொடுக்க விரும்பல. கவலை, கடுமையான கவலை. ஆனால் ஏற்பட்ட துன்பம், கொடுத்த கஷ்டம் பின்னாடி உள்ள காலத்துல கூட கடுமையான ஒரு கஷ்டமாக, ஒரு கவலையாக அதை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அனுபவித்ததை சொல்றாங்க. ஆனால் பழி நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு எவ்வளவு பழி நடவடிக்கை யாருமாவது உண்டா? இல்ல பழி நடவடிக்கை பேசிட்டு இருக்க நானும் கூட நடந்திருக்கலாம். அப்படி இல்லாத ஆள் உண்டுமா? அப்ப ரஹ்மத்துல் ஆலமீன் அவரை ஏற்றுக்கிட்டு அவருடைய வாழ்க்கையில அழகான முன்மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏத்துக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து பெரிய விஷயங்கள் வரை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்பட்ட இது போன்ற ஒரு செய்தி உங்களில் யாருக்குமா நடக்கவில்லையே, நடந்திருக்கிறது? அப்படி அவ்வளவு பெரிய ஒரு பெரிய கஷ்டங்கள் நடந்துச்சா? இல்லையே. ஆனால் ஒன்றுமில்லாத விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இன்றைக்கு பல உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய நிலைமை இருக்கிறது. எப்படி சொர்க்கம் போக போறோம்? விளங்கல. சர்வசாதாரணமாக உறவுகள் இன்றைக்கு துண்டிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய பெருமக்களில் பெரும்பாலான மக்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, பெரும்பாலான மக்கள் உறவுகளை துண்டித்தவர்களாக, உறவுகள் வேண்டாம், உறவுகள் வேண்டாம் என்று சொன்னால் அல்லாஹ் நீ எனக்கு வேண்டாமடா அப்படிங்கிறான். என்ன சேர்றியா உன்ன நான் சேர்றேன், என்ன துண்டிக்கிறியா, அதாவது உறவுகளை துண்டிக்கிறியா, நானும் உன்னை துண்டிச்சிடுறேன் அப்படிங்கிறான்.
எவ்வளவு பலம் வாய்ந்தது, சாதாரண ஒன்றாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறவுகள், ஊர்க்காரர்கள் தொந்தரவு கொடுக்கல. அருகில் நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள தாயிஃபுடைய மக்கள் கொடுத்த அந்த தொந்தரவு இருக்கிறதே, கடுமையான நோவினை இருக்கிறதே, அதனால் ஏற்பட்ட கவலைகள் கஷ்டங்களை எல்லாம் பொறுத்து கொண்டு உதவிகள் வந்த பொழுதும் கூட அந்த உதவி வேண்டாம் என்று ஆதரவு வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பு இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு அந்த ஊர் மக்கள் இஸ்லாமிய மக்களாக, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கவலைப்பட்ட தருணங்களில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எதிர்வினை வரல அப்படிங்கிற பாடத்தையும் படிப்படையும் நீங்களும் நானும் பெற வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்றான், இவங்கெல்லாம் ஈமான் கொள்ளல அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகப்பெரிய கவலை வந்திருக்கிறது. இன்னைக்கு உங்களில் உறவுகளுக்கு ஈமான் சரியான முறையில் இல்லை, இறையச்சம் சரியான முறையில் இல்லை, இஸ்லாமிய வாழ்க்கை சரியான முறையில் இல்லை, ஷிர்கை விட்டு வெளியில வரல, தொழுகையில் சரியான முறையில் ஈடுபடல என்பதற்காக வேண்டி உங்களை என்றைக்காவது வருத்திக் கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சொல்லக்கூடிய செய்தி சூரத்து கஹ்ஃப்ல ஆறுல சொல்றான், ஃபலஅல்லக பாகிவுன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸ் அஸஃபா. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இவர்கள் ஈமான் கொள்ளாதது கொள்ளாததற்காக வேண்டி உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர் போல தெரிகிறதே, அப்படிலாம் செய்யாதீங்க. அந்த அளவுக்கு மனதில் கடுமையான ஒரு இறுக்கம், அவர்கள் தங்களை அழித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உண்டான இவ்வளவு சொல்றமே, இவ்வளவு எடுத்து சொல்றமே, ஆனால் அவர்கள் இந்த ஷிர்க் என்ற கொள்கையிலிருந்து வெளியில வரல, அல்லாஹ் ஒருவன் என்பதை முழுமையாக ஏற்கல, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை ஏற்கல அப்படிங்கிற கவலை அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்தது. அதைத்தான் அல்லாஹ் சிலாகித்து சொல்றான், உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர் போல தெரிகிறதே. அதுக்காக மாய்த்துக் கொள்ளல, மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உண்டான அந்த உச்சகட்டத்தினுடைய அந்த வேதனையை தான், அந்த கவலையை தான் அல்லாஹ் இங்க பாடமாக காட்டுகிறான். நம்மளில் எத்தனை பேருக்கு வந்திருக்கிறது யோசிக்க வேண்டாமா? ஆதரவு வைக்க வேண்டாமா? இஸ்லாத்தை சொல்ல வேண்டாமா? நம்மோடு அருகில் உள்ளவர் இஸ்லாமிய வாடை கூட இல்லாமல் இருக்கிறாரே, அவருக்கு இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்கிறது, அதையெல்லாம் கடந்து சர்வசாதாரணமாக போகிறோமே, இந்த வசனங்களை வாரம் வாரம் ஓதுகிறோமே, என்ன பலன் தருகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக வேண்டி அவர்கள் கடுமையாக கஷ்டப்பட்டார்கள், கவலை கொண்டார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. அடுத்து அவர்கள் கவலை கொண்ட தருணம் பாத்தீங்கன்னா, எழுபது குர்ராக்கள், சபுஈன ரஜுலன் மினல் அன்சார், அன்சாருடைய அந்த கூட்டத்திலிருந்து யுகாலு லஹுல் குர்ரா, ஓதக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி கொண்டு போய் ஃபகதலூஹும், அவர்களை கொன்றார்கள்.
இது எவ்வளவு பெரிய கவலை. ஹாஃபிஸெல்லாம் போனாங்க, எங்களுக்கு வந்து குர்ஆனை படிச்சு கொடுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவர்கள் எழுபது பேர்களையும் கொன்றிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கவலையா இருந்திருக்கு அல்லாஹ்வுடைய தூதர். அந்த கவலையுடைய வெளிப்பாடு பாருங்க. இது புகாரி முஸ்லிம்ல வருது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரில வரக்கூடிய செய்தி, கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் ஹீன குத்திலல் குர்ரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காரிகள் ஓதக்கூடியவர்கள் எழுபது பேர்கள் கொல்லப்பட்டார்களே, இவர்களுக்கு எதிரான பிரார்த்தனையை குனூத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகையிலே ஓதினார்கள் என்று செய்தி அறிவிக்கிறார்கள். ஃபமா ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸின ஹுஸ்னன் கத் அஷத் மின்ஹு. கடுமையான முறையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டார்கள். அப்ப அவர்கள் கவலை கொண்ட தருணம் எழுபது குர்ராக்களை காரிகளை கொண்டு போய் கொன்ற அந்த செய்திக்காக வேண்டி கவலை கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழிக்க வேண்டும், அவர்களுக்கு எதிரான பிரார்த்தனை அதை அல்லாஹ் தடை செய்து அவர்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திப்பதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை என்று சொன்ன பிறகு அதை நிறுத்திவிட்டார்கள் என்ற செய்தியும் கூடுதலான தகவலாக பார்க்கலாம். அதே போல அடுத்து மொத்தா என்று சொல்லக்கூடிய போர், எத்தனையோ போர்கள் கமாண்டர்களாக தலைவர்களாக அனுப்பியிருக்கிறார்கள், போய்விட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மொத்தா போர் அனுப்புவதற்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிஸா தலைமை ஏற்று செல்வார், அவர் கொல்லப்படுவார். இப்படி யாராவது சொல்லி நீ வெளியில போனா செத்துருவ, உன்னை கொன்றுவான்னு சொன்னான்னு வைங்க, நான் வெளியில போனா எவ்வளவு பெரிய எஸ்கார்டு கேட்டிருப்பேன், எவ்வளவு பெரிய போன் அடிச்சிருப்பேன், யோசிக்க வேண்டாம். சொல்றாங்க அனுப்பும் பொழுது ஸைத் இப்னு ஹாரிஸா கொல்லப்படுவார், அடுத்த கமாண்டர் தலைவராக அப்துல்லா இப்னு ரவாஹா இருக்க வேண்டும், அவரும் கொல்லப்படுவார். அதுக்கடுத்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இருக்க வேண்டும், அவரும் கொல்லப்படுவார். அதற்கடுத்து உங்களில் யாரையாவது தேர்வு செய்து கொள்ளுங்கள். இவங்க மூணு பேரும் அப்படியே கொல்லப்படக்கூடிய செய்தி வர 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 சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். ஜலச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மஸ்ஜித் யுஅரிஃப ஃபீ வஜ்ஹி அல் ஹுஸ்ன். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் அப்படியே கவலை பீடித்திருப்பதை பார்க்க முடியும். மூணு பேர் மூணு பேர் சாதாரண ஆட்கள் அல்ல, அவ்வளவு பிரியத்துக்குரியவர்கள். ஒன்றன் பின் ஒன்றாக அங்கேயே வெட்டப்படுவதை, கொலை செய்யப்படுவதை அறிந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கவலை கொண்டார்கள். எவ்வளவு பெரிய ஒரு தலைவராக வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அடுத்து தன்னுடைய மகனார் பேர பிள்ளைகள் எல்லாம் மரணிக்கின்ற பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்கிறாங்க பார்த்துட்டு.
நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய மகனார் வந்து என்ன செய்யறாங்க, மூத்தாராக போன உடனே அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்ணுல வந்து தண்ணி வருது. ஃபஜாலத் ஐனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தத்ரிஃபான். வந்த உடனே ஃபகால லஹு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேக்குறாங்க, வன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்களுமா உங்களுடைய கண்ணுல இருந்து தண்ணி வருது? ஃபகால யப்ன அவுஃப் இன்னஹா ரஹ்மத்தன் இன்னஹா ரஹ்மத்துன் சும்மா அத்பாஹா பிஉக்ரா. இது அல்லாஹ் கொடுத்த அருள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சொல்லிவிட்டு இன்னல் ஐன ததுமனு வல் கல்பு யஹ்சன் வலா நகூலு இல்லா மா யர்லா ரப்புனா வ இன்னா பிஃபிராகிக யா இப்ராஹீம் லமஹஸூனூன். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. உடனே சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கண்கள் கண்ணீர் விடுகிறது, கல்பு உள்ளம் இருக்கிறது, கவலை கொள்கிறது. அல்லாஹ்வுக்கு எதிராக எந்த ஒரு வார்த்தையும், அல்லாஹ் பொருந்தாத எந்த ஒரு வார்த்தையும் நாங்கள் சொல்லிவிட மாட்டோம். இதுதாங்க கவனம். அழுக வேண்டாம்னு சொல்லல, உறவுகளை இழந்தவர்கள் அழுக வேண்டாம்னு சொல்ல, அழுங்கள், கவலை கொள்ள வேண்டாம் என்று சொல்லல, கொள்ளுங்கள். ஆனால் வார்த்தைகள், எந்த விதமான வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காததாக வந்துடக்கூடாது. உன்னுடைய பிரிவினால் நாங்கள் கவலை கொள்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் தன்னுடைய சமூகத்திற்காக வேண்டிய கவலை கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய சமூகம் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும், ஈமான் கொண்டவர்களாக மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை உள்ளடக்கியவர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த அக்கறை கொஞ்சமாவது நம் மீது வந்து நாமும் அவர்கள் எப்படி அந்த கவலை இந்த சமூகத்தின் மீது இருந்ததோ, இந்த சமூகம் ஈமான் கொண்ட சமூகமாக மாற வேண்டும் என்று இருந்ததோ, அது போன்ற ஒரு சூழலை முடிந்தவரை உருவாக்கி நம்மால் அந்த இஸ்லாமை இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பது போல நம்மை சார்ந்தவர்களை பின்பற்றி வாழ வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாடமாக இன்றைய உரையை உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய கவலை கவலை அப்படிங்கிற தலைப்பின் கீழேயே இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களும் சரி, முஸ்லிம் அல்லாத மக்களும், குறிப்பாக இந்திய கண்டத்திலே கேரளாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய பேராபத்து, நிலச்சரிவு, பேசுவதற்கு கூட ஒரு இயலாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது, ஊரே அப்படியே அமுங்கி இருக்கிறது என்ற செய்தியை காலை வரை பார்க்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறோம். மீட்பு பணிகள் எல்லாம் விரைந்து இன்றைக்கு மீட்டிக் கொண்டிருக்கிறது.
இப்ப இதுல இருந்து நமக்கான பாடம் என்ன? ஏன்னா இன்னைக்கு எப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொன்னா, அன்னைக்கு வாழ்ந்த மக்கள், அந்த வயநாடு பகுதியை சார்ந்த அந்த மக்கள் என்றைக்கு இது நடக்கிறதோ அன்றைய தினத்தை அவர்கள் எப்படியெல்லாம் நாம் அந்த நாளை கழிப்போம் என்ற ஒரு கனவோடு அல்லது ஒரு திட்டத்தோடு தான் அவர்களுடைய அது முதல் நாளுடைய அந்த வாழ்க்கை முடிந்திருக்கிறது. ஆனால் அடுத்த கட்ட பயணத்திற்கு அவர்களால் செல்ல முடியவில்லை. அப்ப அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல இது போன்ற பேரழிவுகளை, தண்டனைகளை பல மக்களுக்கு, பல சமூகத்திற்கு கடுமையாக கொடுத்திருக்கிறான். ஆனா இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அப்படி கொடுக்க மாட்டான். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த சிம்டம்ஸை, அந்த அழிவை காட்டுவதன் மூலமாக பாடம் படிக்கிறாங்களா அப்படின்னு அல்லாஹ் பார்க்கிறான். ஆனா பாடம் படிக்கிற மாதிரி தெரியல. காற்றின் மூலமாக, நெருப்பின் மூலமாக, இடிபாடுகளின் மூலமாக, தண்ணீரின் மூலமாக, இப்படியெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த பேரழிவுகளை, தண்டனைகளை இந்த உலகத்துல கொடுத்துருக்கான், கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா மக்கள் புரிந்த மாதிரி தெரியல. அப்ப இந்த மலை சம்பந்தமாக லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கூட்டத்தை வந்து அல்லாஹ் அழிக்கிறான். அதை சொல்லும் போது சூரத்து ஷுஅரால நூத்தி எழுபத்தி மூணாவது வருஷமா சொல்றான், வ அம்தர்னா அலைஹிம் மத்ரா ஃபஸாஅ மத்ருல் முன்தரீன். அந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கூட்டத்தார் மீது மழையை நாம் பொழிய வைத்தோம். அந்த மழை அவர்களுக்கு கெட்டதாக இருந்தது. மழை வந்து அருளாக இருக்கணும். அதனால அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க, எங்களுக்கு வந்து சொய்யிபன் நாஃபியா அப்படின்னாங்க. மழை பொழிய போகும்போது எனக்கு பயனுள்ளதாக அந்த மழையை ஆக்கும்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிற மழையா, அந்த மழை பயனுள்ளது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, இன்றைக்கு பலன் இல்லாததாகத்தான், பலர்களையும் அழிக்கக்கூடியதாகத்தான், பல கோடி சொத்துக்களை அழிக்கக்கூடியதாகத்தான் மழையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தும் இன்றைக்கு சமூகம் வந்து விழித்துக் கொள்ளல. ஆனா அங்க வந்து அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு அந்த மழை மழை கெட்டதாக இருந்தது. அதே போல அந்த ஊர் மக்களுக்கு எப்படி அந்த மலையை வந்து அனுப்பி எப்படி அவர்கள் அழிச்சான் அப்படிங்கிற செய்தியை சூரத்து ஹூதுல எண்பத்தி ரெண்டுல சொல்லும் போது, ஃபலம்மா ஜா அம்ருனா ஆலியஹா சாஃபிலஹா வஅம்தர்னா அலைஹா ஹிஜாரத்தன் மின் சிஜ்ஜீல். நம்முடைய கட்டளை வந்தபோது மேல்புறத்தை கீழ்ப்புறமாக மாற்றினோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய வல்லமை பாருங்க. ஆயிடுச்சா? இன்னைக்கு கேரளால வயநாடுல என்னாச்சு? அப்படியே பாத்தீங்கன்னா தண்ணி தான் அப்படி சரிஞ்சு வர்றதை பார்த்துருக்கிறோம். அப்படியே மண்ணு சரியும், சும்மா கொஞ்சம் போல அப்படி சரியும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே வந்து நீர் எப்படி வந்து வலிஞ்சு வருமோ அதே மாதிரி அப்படியே விறுவிறு விறுவிறு வந்து அப்படியே மூடுது. அல்லாஹ், பார்க்கவே முடியாது.
அப்படியே வீடுகளை மூடுது, ஆட்களை மூடுது, இருந்த இடமே தெரியாமல் அடிச்சுவடு எங்க இருக்கிறது என்று தெரியாத அளவிற்கு உண்டான ஒரு திணறுதலை கொடுத்திருக்கிறது. அதான் அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு அப்படித்தான் நம்ம கொடுத்தோங்கிறான். ஆலியகா சாஃபிலகா, அப்படி அப்படி ஒரு மேல உள்ளது கீழே உள்ளது மேலே. யோசிச்சு பாருங்க, இப்படி இருக்கிற அப்படி ஆயிட்டோம்னா என்ன ஆகும்? ஆயிட்டோம்னா இங்க ஒண்ணும் இல்ல, இதுக்கு மேல இருக்குதுன்னு வைங்க ஐட்டம், மலை இருக்குது, மண்ணு இருக்குது, கல் இருக்குது, மேல பில்டிங் இருக்கு, முடிஞ்சு போச்சுல. சொல்லிவிட்டு அம்தர்னா அலைஹா ஹிஜாரத்தன் மின் சிஜீல், சுடப்பட்ட அந்த களிமண் இருக்கிறது, அந்த கற்கள் போல மழை பெய்தது. அப்படித்தான் அவர்களை வந்து அல்லாஹ் அழிச்சேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாரை பத்தி எச்சரிக்கை செய்யறான். அதனால அல்லாஹ் என்ன நம்மளை பத்தி இல்லை, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களை பத்தி கேட்கிறான். அஃப அமினு அஹ்லுல் குரா ஐயத்தியஹும் பஅசுனா பயாத்தம் வஹும் நாயிமுன் கேட்கிறான். அவர்கள் அச்சமற்று இருக்கிறார்களா? இரவுல தூங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு தண்டனை வராது என்று அவர்கள் அச்சமற்று இருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். சூரத் அன்ஆம்ல தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல அவ அமின அஹ்லுல் குரா ஐயத்தியஹும் பஅசுனா துஹவ் வஹும் யல்அபூன், அவர்கள் காலை பொழுதுல விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த நேரத்தில் அவர்களுக்கு வேதனை வராது என்று எண்ணிக்கொண்டார்களா என்று கேட்கிறான். வேதனை எப்ப வேண்டாலும் எப்படி வேண்டாலும் வரும். ஈமான இழக்காத ஒரு வாழ்க்கை வேண்டுங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த மக்கள், இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய பெருமக்கள் அந்த அழிவுக்குள்ளே அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களாக, அல்லாஹ்வை ஏற்றவர்களாக, இணை வைக்காதவர்களாக மரணித்திருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீத் அப்படிங்கிற உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கறாங்க. அப்ப நாம எப்படி இருக்கணும்? எப்படி இருந்தால் ஒருவேளை அந்த மாதிரி வேதனை வந்து நாம் அந்த வேதனைக்குள் சிக்கி மௌத்தாகி போய்விட்டால் நமக்கும் ஷஹீதுங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நிபந்தனைகளோடு வாழணும் அப்படிங்கிற பாடமும் படிப்பனை தான் உங்களுக்கும் இணக்கமானது என்பதை புரிந்து அவர்களுக்கான உதவிக்கரங்கள் அங்கங்கு கேட்கப்படுகிறது. அல்லாஹ் நாடினால் நாம் அடுத்தடுத்த வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் கேட்போம். அந்த உதவிகளை எந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடியுமோ செய்து அவர்களுடைய அந்த துயரங்களை துடைத்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.